Hello மக்களே, welcome back. So இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்றத ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, என்னங்கடா இன்னுமாடா இந்த பிரச்சனை முடியல அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது. ஒரு வழியாக ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. அதாவது எதுக்கான ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில உண்மை காரணங்கள், எதுக்காக இந்த சண்டை நடந்தது, என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து வெளி வெளிவந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு பிரச்சனைகள் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. நார்மலாக ஒரு ஒர்க் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஒரு சண்டைகள் அப்படின்றதான். ஒரு நேற்று வந்த பையன் நீ என்னடா என்னை விட அப்படின்ற மாதிரி எல்லாரோட ஆஃபீஸ்லேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஒருத்தங்க ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால அவங்கள வந்து அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஹையாக இருக்க விட்டுற மாட்டாங்க. ஸோ அதில் ஒரு கார்டாக எடுத்து விளையாடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களோட சீனியர், நீ என்ன இருந்தாலும் என்னோட ஜூனியர், நேற்று வந்த பையன் நீ என்னைய எதிர்த்து பேசக்கூடாது, என்னை எதிர்த்து ஒரு விஷயங்கள் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுலேயும் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க வந்து நான் சீனியராக இருந்தாலும் பரவாயில்ல, ஜூனியருக்கு நான் உதவி பண்ணுறேன், நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிறதுக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள். ஆனால் அதெல்லாம் நூற்றில் ஒரு சதவீதம் அப்படின்றதான். ஸோ கிட்டத்தட்ட இவங்களோட பஞ்சாயத்து அப்படின்றதும் அதே விஷயங்கள் தான் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த பிரச்சனை வந்து இப்போ priyanka manimegalai அப்படின்ற ரெண்டு பேருக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. இப்போ புதுசாக உள்ளுக்க ஒரு விஷயங்களை வந்து இறக்கியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுஜிதா. அவங்க வந்து பாண்டியன் ஸ்டோரில் அண்ணியாக வலம் வந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே நிறைய மூவிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் அதுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ manimegalai டூ டேஸாக பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்துட்டு இருக்காங்க. மக்கள் பயங்கர சப்போர்ட்டு, செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு டெசிஷன் எடுத்து அவளோட ப்ரொஃபஷனே குயிட் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம மக்கள் வந்து மோட்டிவேட் பண்ணாதான் இன்னும் நிறைய பேர் தைரியமாக குரல் கொடுப்பாங்க அப்படின்றக்காகவே பயங்கர சப்போர்ட் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு அப்போஸ்டாக நம்ம பிரியங்காவுக்கு நெகட்டிவ்னஸும் அதிகமாயிட்டு இருக்கு. பிரியங்காவுக்கு நெகட்டிவ்னஸ் வந்து புதுசு கிடையாது. ஏன்னா பிக் பாஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இங்கே நடக்கிற அத்தனை சம்பவத்தையும் பிரியங்கா அந்த நூறு நாளில் உள்ளுக்கு வச்சு நமக்கு காமிச்சிட்டாங்க. ஸோ அதனால அது வந்து பெரிய விஷயங்கள் இல்லை. இப்போ இந்த விஷயத்துலையுமே அவங்க இன்னும் ஓப்பன் அப் ஆகலை. பட் அவங்கள தவிர அவங்க ரிலேட்டடான அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சர்க்கிள்ஸ் எல்லாமே பிரியங்காவுக்கு பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் ஒன்று ரீசெண்டாக இப்போ பூஜா போஸ்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணுறீங்க, அது அவங்கள வந்து ரொம்ப ஹர்ட் ஆகும், அவங்க ஃபேமிலிக்கு ஹர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுமே அதை கடந்து தான் வந்திருக்காங்களே. ஏன்னா டிஜே பிளாக் மூலமாக தான் ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். கருத்து கரெக்டு தாங்க, இல்லைன்னு சொல்ல. இதே பூஜா அதே குக் வித் கோமாளில் இருக்கும்போது எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது, அவங்க என்னென்ன மாதிரி ஒருத்தவங்களை பேசுகிறாங்க அப்படின்ற விஷயங்களும் நம்ம பார்க்க தான் செஞ்சோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும். இப்போ சுஜிதா வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு இன்டர்வியூ வந்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, கண்ணெல்லாம் எரிது என்னால் முடியலன்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு ஒர்க்லாம் போட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு இந்த சக்ஸஸ் அப்படின்றது கண்டிப்பாக தேவை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட சப்போர்ட்ஸ் அப்படின்றத வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் ஒரு சில செலிப்ரிட்டிஸ் அவங்களுக்கு நெகட்டிவ் தான் கமெண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அங்கே நடந்த ஒரு பிரச்சனை, இதே மாதிரி ஒரு சீஃப் கெஸ்ட் வரும்போது சுஜிதா தான் ஆரம்பிச்சு விட்ருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்கள வந்து welcome பண்ணுறதுக்கு எங்ககிட்ட ஒரு சீனியர் Anchor இருக்காங்க, அவங்க சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி லைட்டாக பற்ற வச்சுட்டாங்க. சரியா, பற்ற வச்சுட்டியே பரட்டன்ற மாதிரி பிரியங்கா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு உடனே ஒவ்வொரு நாளும் மணியை விட நான் பெஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா பிரியங்காவே வாய் விட்டுருப்பாங்க, நான் வந்து ஆங்கரிங் பண்ணும்போது கூட என்னோட ஃபேஸ் வந்து அதிகமாக ஸ்க்ரீனில் வந்து தெரிஞ்சுது, பட் குக் பண்ணுறதுலேருந்து என்னோட ஃபேஸ் வந்து தெரியலை. ஸோ நான் வந்து ஆங்கரிங் வந்துடுறேன், நீ வேணால் குக்காக மாறிடுறேன்னு ஓப்பன் அப்பாகவே அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. ஆனால் அதே டைம் மணியும் சொல்லியிருப்பாங்க, என்னோட ஃபேஸுமே அதிகமாக நாங்கள் welcome பண்ணுற விஷயங்கள் கூட தெரிய மாட்டேக்க அப்படின்ற மாதிரி. அதில் ரக்ஷனோட இதுவுமே டவுனாக தான் இருந்தது, பட் rakshan அதை அதிகமாக வெளிப்படுத்திக்கல அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது மாற்றி மாற்றி ஸ்க்ரீனில் தெரியுமா தெரியலையா? அப்போ இதுக்கு முக்கியமான காரணம் யார்? சேனல் சைடில் இருக்கவங்க தான் முக்கியமான காரணமாக இருப்பாங்க. ஸோ பிரியங்கா பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ அப்படின்னா அதில் ஹைலைட்டாக நான் தான் தெரியணும் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்த்து ஒரு பிள்ளை ஒரு சில சம்பவம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. அதை தான் மணி வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்றோன்னே, இல்லை இல்லை நீ எப்படி இந்த மாதிரிலாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு பிரியங்கா போக நம்ம சே சேனல் சைட்லேருந்து ரெக்யூஸ்ட் பண்ண அவங்க உடனே போட்ட ஒரே ஆர்டர், அவங்க என்கிட்ட manippu கேட்கணும், manippu கேட்டால் தான் நான் வந்து இதுக்கப்புறம் ஷோவில் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியும் சேனல் சைட்லேருந்து எல்லாருமே, அதாவது ஒரு செலிப்ரிட்டிக்குள்ளே வரக்கூடிய சண்டைகள் தாங்க, நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னாங்க, இல்லைங்க சாரி சொன்னாதாங்க அவங்க வந்து நான் திரும்ப நடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறதா இல்லையா? ஸோ இதை நம்ம அசீம் இஷ்யூவோடய நம்ம வந்து பார்த்தோம். நீங்கள் சேரை உடச்சிட்டாரு, அதை உடச்சிட்டாரு, manippu கேட்டால் தான் வரணுன்னதுக்கு அவங்கெல்லாம் அப்போல்லாம் manippu கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் போச்சு அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரியான இஷ்யூஸ் தான் பிரியங்கா manippu கேட்க சொல்ல, அதில் தான் manimegalai வந்து என்னால் manippu கேட்க முடியாது, நான் ஓப்பனப்பாக ஒரு சில விஷயங்கள் கேட்டேன், உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லவும் செஞ்சேன், நீங்கள் யாருமே கண்டுக்கல, இப்போ நான் என் விஷயத்த சொல்லிட்டேன் அவ்வளோ தானே, இதுக்கு மேலே நான் எதுக்கு உங்ககிட்ட manippu கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது நார்மலாக ஒரு இஷ்யூஸ் தான். ஆக்சுவலாக இதை வச்சு டிஆர்பி எடுக்கணும்னு ட்ரை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சைடில் தான் நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இவங்ககிட்ட manippu கேட்க சொன்ன மாதிரி அவங்களே இதை நீங்கள் விடுங்க, இதோட கேஷுவலாக விட்டுட்டு அடுத்த இதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா அடுத்த நாளும் திரும்பவும் அதே பிரச்சனையை திரும்பவும் கொண்டு வந்து திரும்பவும் manippu கேட்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க manimegalai. ஸோ இதுக்கப்புறம் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி மணி வந்து குயிட் பண்ணிவிட்டு அந்த ஷோவில் பாதியிலே கிளம்பிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸஸ் தான் வெளி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நடந்த பிரச்சனை. நார்மலாக எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். பட் இவங்க செலிப்ரிட்டி அப்படின்றதுனால அது ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூஸாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ மொத்தத்தில் இப்போ என்னென்னா எல்லா இடத்துக்கும் நாரதர் வேலை பார்த்தது ஒரு வேளை நம்ம சிது சுஜிதா தானோ அப்படின்ற ஒரு பேர், ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. இப்போ இது ஸ்டார் மியூசிக் ஷோ கிடையாது, இது வந்து குக் வித் கோமாளி அப்படிங்கிறதுனால ஸ்டார் மியூசிக் ஷோவில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இங்கே வந்து ஏவியா போட்டு காட்டணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? பிரியங்கா பற்றி நமக்கு தெரியும். அதனால எனக்கு என்னென்னா இதில் ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னா, நான் கண்டிப்பாக சுஜிதா ஆரம்பிச்சு விட்டாங்க விளையாட்டாக ஒரு விஷயங்கள், அதை பிரியங்கா பிடிச்சிட்டு தொடர்ந்து பிரிய ம நம்மளோட manimegalai பேச விடாமல் டவுன் பண்ணி சீஃப் கெஸ்ட்டுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. இதுதான் இந்த பிரச்சனைக்கான ஒரே விஷயங்கள். மொத்தத்தில் மணி manippu கேட்டிருந்தா இதை அப்படியே ஆஃப் பண்ணியிருப்பாங்க. மணி எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுனால இது வந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா திரும்ப மணியை உள்ளுக்க விஜய் டிவி ஷோவில் எடுப்பாங்களா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் பிரியங்கா எல்லாத்துலேயும் நோண்டுவாங்க. ஏன்னா bigg boss நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாமரையை பிடிக்கலங்கும் போது எப்படி நோண்டினாங்க, அப்புறம் ராஜுவை பிடிக்கலங்கும் போது என்ன பண்ணாங்க அப்படின்ற போது. ஸோ அதை வச்சு சொல்கிறேன், கண்டிப்பாக மணி ரிட்டர்னில் இனிமேல் உள்ளுக்கு வரது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயமா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் மக்களே என்ன அப்படின்ட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் பண்ணதில் யார் மேலே தப்பு இருக்குது, இல்லை மக்கள் உண்மையாகவே இப்போ கோவப்படுற மாதிரி நம்ம சுஜி தான் கொஞ்சம் விளையாட்டாக நாரதர் வேலை பார்த்து ஆரம்பிச்சு விட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் மேலே தப்பு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே. சரி, இதை தாண்டி Bigg Boss Bigg Boss promo இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒன் வீக்குள்ளே ரிலீஸ் ஆகிற மாதிரியான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு மக்களே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, எந்த ப்ரோமோ எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு நமக்குள்ளே இருந்துட்டுருக்கு அப்படின்றது. ஸோ இந்த இன்சிடென்ட் பற்றின கருத்துக்களை பதிவு பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.